இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, நாங்கள் உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் தந்து எங்களுக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கிறவரே, நீர் கொடுக்கின்ற எல்லா ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு இஸ்ரவேல் மக்களுக்கு இறைவன் பாலை நிலத்தில் மன்னாவை கொடுத்து உணவளித்தார் என்று தெல்லம் தெளிவாக விளக்குகின்றது. இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், புதிய கிறிஸ்துவின் இயல்பை கொண்டு நாம் வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றது. நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விண்ணிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு அவரே என்று தெளிவுபடுத்துகின்றார். மேலும் இவ்வாறு வாசிக்கின்றோம், வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றும் தாகம் இராது என்று இயேசு கிறிஸ்து தெல்லம் தெளிவாக அவருடைய வாழ்க்கையிலே அவர் தம்மையே நமக்கு முழுமையாக கொடுத்திருக்கிறார் என்பதை பற்றி விளக்குகின்றார். இயேசு கிறிஸ்து இறப்பதற்கு முன்பாக திருப்பலியை நிறைவேற்றி நற்கருணையை ஏற்படுத்தி இதை என் நினைவாகச் செய்யுங்கள் என்று கூறி நிரந்தரமாக தமது அருள் பிரசன்னத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆண்டவரே, உம்முடைய இயல்பை நாங்கள் பெற்று நல்ல சிந்தனைகள் உள்ளவர்களாக, நல்ல செயல்களை செய்கிற மக்களாக, உதவுகின்ற மக்களாக வாழக்கூடிய அருளை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரை நோக்கி நமக்காக, நம் குடும்பத்திற்காக, உற்றார் உறவினர்களுக்காக, நண்பர்களுக்காக, உலகில் கஷ்டப்படுகிற வேதனைப்படுகிற மக்களுக்காக ஜெபிப்போம். நம்பிக்கையோடு நாம் கேட்கும் பொழுது அவர் தவறாமல் நமக்கு உதவி செய்வார். இயேசுவே, எங்களை வழிநடத்தி அருளும், எங்களுக்கு தேவையான உதவிகளை பொழிந்திட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரை நோக்கி நம்முடைய குடும்பத்திற்காக, தனிப்பட்ட தேவைக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.